Facebook, Instagram, Twitter இந்த மாதிரி சோசியல் மீடியா விட வாட்ஸ்அப் வந்து கொஞ்சம் ஆபத்து நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Facebookல ஒருத்தர் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அந்த பதிவு வந்து உண்மையானதா இல்லை ஃபேக்கான நியூஸா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு அதில் வந்து கமெண்ட் செக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பதிவை பற்றி. அந்த பதிவில் பற்றி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கும் போது அது வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறத யாராவது ஒருத்தர் ஆதாரத்தோட அதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம படித்து பார்த்துட்டு அதை வந்து ஷேர் பண்ணலாமா வேண்டாமா, இது வந்து ஃபேக்கான நியூஸோ அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் வாட்ஸ்அப்பில் வந்து அப்படி ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஒருத்தவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா நீங்கள் மட்டும் தான் அதை ரிசீவ் பண்ண போகிறீங்க. அதில் இருக்க மெசேஜ் வந்து முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு நீங்கள் 100% நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் 4 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்க, அந்த 4 பேர் 40 பேருக்கு போகும். இப்படி தான் இந்த நியூஸ் வந்து ஒரே இடத்துல நிற்காம சுற்றிக்கிட்டே இருக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் ஒரு குழந்தையோட படத்தை போட்டு கீழே 3 ஃபோன் நம்பரு, அப்புறம் ஜிபே நம்பரு, பேங்க் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இருக்குது. அந்த குழந்தை வந்து ஹார்ட் ஆப்ரேஷன், உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் எனக்கு அனுப்புறாரு. இதில் நான் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கொஞ்சம் அதிர்ச்சியாக வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இதே மெசேஜ் 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்தது, இப்பவும் அதே மெசேஜ் வருது. அப்போ என்னன்னா, இன்னும் அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருக்குது, இன்னும் அந்த குழந்தைக்கு வந்து சரியாகாம வீட்டுக்கு போகாம இன்னுமா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற டவுட் எனக்கு வருது. அப்போ அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணி பார்க்குறேன். ஒரு நம்பரு சுவிட்ச் ஆஃப், 2 நம்பரு என்கேஜ் சவுண்டு தான் வருதே தவிர எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெசேஜ் ஒருவேளை அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், அது வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த குழந்தை குணமாகி வீட்டு கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸ் மறுபடியும் மறுபடியும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இதே மாதிரி தான் இந்த குழந்தைகள் கடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் அதே மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி மெசேஜ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் அதிகமாக பரவிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற சோசியல் மீடியாவில் இருக்கிற அந்த கமெண்ட் செக்ஷன் ஒரு விஷயம் இந்த வாட்ஸ்அப்பில் இல்லாதனால நம்ம வந்து இந்த நியூஸ் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அந்த மெசேஜை நம்ம அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி இதனால ஒரு ஃபேக்கான நியூஸ் அதிகமாக பரவுறதுக்கு வாட்ஸ்அப் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குதுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, வாட்ஸ்அப்ல வர எந்த தகவலுமே முழுசா நம்பிடாம அதை அப்படியே ஃபார்வர்ட் செய்யாம அது உண்மையா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணி, இல்லைன்னா நீங்க இன்னைக்கு அனுப்புற ஒரு மெசேஜ் இன்னும் 4 வருஷம் கழிச்சு மறுபடியும் உங்களுக்கு அதே மெசேஜ் அப்பதான் உங்களுக்கு தெரிய வரும், இது வந்து ஒரு ஃபேக்கான நியூஸ் போல இருக்கு அப்படின்னு. ஆனா அப்படி உங்களுக்கு வரதுக்கு முன்னாடி அங்க 4000 பேருக்கு அந்த மெசேஜ் வந்து ரிசீவ் ஆயிருக்கும், அதாவது அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். அப்போ எல்லாருமே இது வந்து உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால இனிமேல் நீங்க வந்து வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு இதை வந்து ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு 4 இடத்துல கேட்டு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா இந்த மெசேஜை வந்து நீங்க ஃபார்வர்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. கண்மூடித்தனமா எதை யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடாம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ண வேண்டாம். இதுதான் சொல்றேன், இந்த Facebook, Instagram, Twitter இந்த மாதிரி சோசியல் மீடியா விட வாட்ஸ்அப் வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு நான் சொல்றேன். நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு வந்து கரெக்டுன்னு தோணுச்சுன்னா இந்த மெசேஜ் நீங்க வந்து இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணலாம்னு பரவாயில்ல, இந்த மெசேஜை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் வரட்டும். இதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம வாட்ஸ்அப்பை தான் அதிகமாக எல்லா விஷயங்களுக்கும் யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு தகவல் வந்து பரிமாற்றத்திற்கும் சரி, யார்ட்டையோ மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுறதுக்கு, ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்ம வாட்ஸ்அப்பை தான் ஃபஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் மற்ற சோசியல் மீடியாவை நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறோமா இல்லையா, கண்டிப்பாக வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணுவோம். மெசேஜே வரலனா கூட நம்ம வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குற அந்த பழக்கம் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ என்கிட்டயும் இருக்க தான். அதனால அதிகமாக மூழ்கி கிடக்கிற இந்த சோசியல் மீடியா இந்த மாதிரியான ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்புறதுக்கு நாம வந்து காரணமாக இருந்துட வேண்டாம். அதனால இனிமேல் வர எந்த ஒரு மெசேஜ் அதை உண்மைத்தன்மை அறியாம யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் ஒன்று போட்டு வீடியோவில் புதிய வரத்தோட தான் மறுபடியும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.